நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டு இன்றைக்கோ நாளைக்கோன்னு இருக்குது, ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு. ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தொகுதியிலும் யார் வெற்றி பெறுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான கணிப்புகளை போட்டுட்ருக்குறாங்க. அப்போ நம்ம தென்காசி இந்த சட்டமன்ற தொகுதி உள்ளடக்கிய பாராளுமன்ற தொகுதியாக கூட தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் யார் வெற்றி பெறுவா அப்படின்ற என்னுடைய மனக்கணிப்பை சொல்ல விரும்புகிறேன். ஒரு பிரபலமான ஜோதிடர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, பர்டிகுலராக அந்த கட்சி ஜெயிக்கும்னு சொல்லியிருக்காரு. அந்த கட்சி என்ன கட்சி அப்படின்றதையும், நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரியான தாக்கத்தை இந்த தேர்தலில் ஏற்படுத்த போகுது அப்படின்றதையும் என்னுடைய மன ஓட்டங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. யாரையும் குறை சொல்வதோ யாரையும் ஏற்றி இறக்கி சொல்கிறதோ என்னோடய நோக்கம் இல்லை. களத்தில் என்ன இருக்கிறது, நான் என்ன அப்சர்வ் பண்ணியிருக்கேன், அது என்ன ரிஃப்ளெக்ட் ஆக போகுதுங்கிறத தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு ரிசல்ட்டுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொல்கிறேன். அவ்வளோதான் நம்ம தவிர இதில் எந்த உள்நோக்கமும் கிடையாது. டிஸ்க்ளைமர் போட்டுடணும் இல்லையா? சரி, அதுக்கெல்லாத்துக்கு முன்னாடி டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்கை போட்டு விடுவேன், நீங்கள் கட்டாயம் போய் டவுன்லோட் பண்ணணும். நான் என்னோடய நண்பர்கிட்ட சொல்லியிருக்கேன், ஆயிரம் டவுன்லோட்ஸ் கட்டாயம் நண்பர்கள் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். நாம் தமிழர் கட்சி சார்ந்த ஒருத்தர் இந்த தொழிலை பண்ணுறாரு, நீங்கள் அவருக்கு ஆதரவு கொடுக்கணும். யார் யாருக்கும் எதுக்கு எதுக்கெல்லாம ஆதரவு கொடுக்குறோம். அந்த விஷயம் நம்ம ஃபோனில் தேவையோ தேவையில்லையோ நம்ம வச்சுக்கிறோம். இந்த முறை நம்ம கட்சிக்காரர் பண்ணியிருக்கிறதுனாலே நீங்கள் அதுக்கு ஆதரவு கொடுக்கணும், டவுன்லோடு பண்ணணும். உங்களுக்கு தேவையோ தேவையில்லையோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. தற்போதைக்கு இந்தியாவில் மட்டும்தான் ஒர்க் ஆகும், ஐஓஎஸ் ஃபோனில் ஒர்க் ஆகாது, ஆண்ட்ராய்டில் மட்டும்தான் ஒர்க் ஆகும். நீங்கள் டவுன்லோட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்பிக்கையோட டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். முதல்ல டவுன்லோட் பண்ணிவிட்டு வந்து அப்புறமா அந்த வீடியோ பாருங்கள். பண்ணிட்டீங்களா? சரி, இப்போ அந்த வீடியோவில் பேச நினைக்கிறத ஏற்கனவே உங்கள்கிட்ட பேசிட்டேன், இருந்தாலும் ஒரு நினைவுபடுத்தலுக்காக மறுபடியும் இதை சொல்கிறேன். விஷயம் என்னென்னாங்க, தென்காசி பாராளுமன்ற தொகுதி, தென்காசி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தளவுக்கு தெற்கு காசி அப்படின்னு அழைப்பாங்க தென்காசியை. தெற்கு காசி மருவி தான் தென்காசியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. காசிக்கு போக முடியாதவங்க தென்காசிக்கு வருவாங்க, குற்றாலத்தில் குளிப்பாங்க, காசி விஸ்வநாதரை கும்பிடுவாங்க. இந்த மாதிரி தான் அந்த ஊருக்கு பேர். இந்த ஊருக்கு அப்படின்னு சொன்ன உடனே எடுத்த உடனே குற்றாலம் அப்படின்ற மட்டும்தான் எல்லோரும் சொல்கிறாங்க. ஆனால் ஆறு சட்டமன்ற தொகுதியில் அடக்கியிருக்குது. கடையநல்லூர், வாசுதேவநல்லூர் எல்லா ஆறு சட்டமன்ற தொகுதியில் உள்ள வருது. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் ஒரு விதமான பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் ப்ரைம் ஃபோக்கஸ் இந்த தென்காசி சட்டமன்ற தொகுதி, தென்காசி பாராளுமன்ற தொகுதி, தென்காசி மாவட்டம் அப்படின்னு வரும்போது தென்காசி அந்த டவுன், அந்த டவுனை கூட சரியாக நிர்வகிக்க தெரியாமல் இருக்கக்கூடியவங்க தான் இத்தனை ஆண்டுகளாக ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தவங்க. இதுதான் அந்த சிட்டியோட பிரச்சனை. சிட்டி லிமிட்னு எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும். ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய டிராஃபிக்கை கூட கிளியர் பண்ண முடியாதவங்க தான் இது வரைக்கும் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க. இன்னும் ரொம்ப ஓப்பனாக சொல்லணும்னா தென்காசியினுடைய புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு ஏத்தாப்புல ஒரு ஒயின் ஷாப்பு, அடுத்தால பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு ஒயின் ஷாப்பு, கவர்மெண்ட் டெப்போ அதுக்கு பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருக்குது, ஒயின் ஷாப்பு, இது மூணுமே அந்த ரோட்லேயே இருக்குது. ரொம்ப டிராஃபிக் அதிகமாக இருக்கிற ஒரு குறுகிற நகரம் அதுதான் தென்காசி. இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் களத்தில் நின்று போட்டியிடக்கூடியவங்க திமுக சார்பாக ராணி ஸ்ரீகுமாரி நினைக்கிற நிற்கிறாங்க. அடுத்தாக்கில் ஜான் பாண்டியன் நிற்கிறாப்புல, அடுத்தாப்புல டாக்டர் கிருஷ்ணசாமி நிற்கிறாங்க, அடுத்தாப்புல isai mathi vanan நிற்கிறாங்க. இந்த நாலு பேரும் நாலு மாபெரும் கட்சி, இந்த கட்சிக்காக போட்டியிடக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அடுத்தாக்கில் லெட்டர் பேட் இயக்கங்கள் வந்து நிறைய பேர் நிற்கிறாங்க. லெட்டர் பேட் இயக்கங்கள்லாம் நம்ம ஓரமாக வச்சுருவோம். இந்த நாலு பிளேயர்ஸ் இந்த நாலு பிளேயர்ஸை பற்றி பார்ப்போம். முக்கியமான பிரபலமான ஜோதிடர் ஒருத்தர் கணிச்சு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், டாக்டர் கிருஷ்ணசாமி முன்னணியில் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, ஜான் பாண்டியனை விட டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு வாக்கு வங்கி அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆனாலும் வெற்றி பெறுவது வேறொரு கட்சின்னு சொல்லியிருக்காரு. அதில் தான் இங்கே ஒரு விஷயம். இப்போ அந்த வேறொரு கட்சி வெற்றி பெறுவதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வெற்றி பெறுறதுக்காக அவங்க சொன்ன கட்சி என்ன அப்படிங்கிறத கண்டினியூவாக பார்ப்போம். இப்போ இந்த ஜோதிடம் அப்படிங்கிறத ஒரு ஓரமாக வச்சுட்டு ஃபீல்டில் எந்தெந்த மாதிரியான தாக்கத்தை ஒவ்வொரு வேட்பாளர்களும் ஏற்படுத்தியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல திமுக எடுத்துக்குவோம். திமுக வேட்பாளருக்கு சீட்டு கொடுக்கப்பட்டது எப்படி அப்படின்னு கட்சிக்குள்ளே முதல்ல உள்கட்சி பிரச்சனை இருக்குது. திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் இங்கே அங்கே வகிக்குது. இந்த திமுகவில் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரச்சனை. அந்த சின்ன பிரச்சனையில் அந்த ஊரினுடைய மாவட்ட செயலாளரை மாற்றிட்டாங்க. சிவபத்மநாதன் அவருடைய மாவட்ட செயலாளர் பேர். இப்போ அவரை மாற்றிட்டு அவர் ஊர்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கக்கூடிய சிவபாலன் நினைக்கிறேன் அவருடைய பேர், அவரை வந்து இப்போ மாவட்ட செயலாளர் ஆக்கியிருக்காங்க. அதனால் திமுகவில் உள்கட்சி பிரச்சனை ஏற்கனவே இருக்குது. இந்த உள்கட்சி பிரச்சனை இருக்கிற இதே இடத்துல ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எலெக்ஷனுக்குலாம் அப்புறம் நடந்துச்சு சம்பவம் என்னென்னா, திமுகவில் மாவட்ட கவுன்சிலர் மாவட்ட கவுன்சிலர் முக்கிய இடத்துல இருக்கிறவங்கள ஒருத்தவங்க மாட்டினாங்க. அது என்னென்னா, தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் அப்படின்னு இந்திய நம்ம தமிழ்நாட்டில் அறிவிச்சிருக்கக்கூடிய குட்கா அந்த மாதிரியான பொருட்களை அவருடைய வண்டியில் எடுத்துகிட்டு போகும்போது திமுக கொடி கட்டி எடுத்துகிட்டு போகும்போது மாட்டியிருக்கிறார். ஸோ இதுதான் திமுகவுடைய உள்கட்சி பிரச்சனை. ஒருத்தர் ஒருத்தர் போட்டு கொடுக்கறது இப்படி இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த அரச புரச மோதலுக்கு நடுவில் தென்காசி சட்டமன்ற தொகுதியில் யார் எம்பி எம்எல்ஏவாக இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்காரர் இருக்கிறார். இந்த காங்கிரஸினுடைய எம்எல்ஏக்கும் ஏற்கனவே இருக்கிற திமுக நிர்வாகத்துக்கும் ஒரு மோதல் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால திமுக உள்கட்சி பிரச்சனையிலே இந்த வேட்பாளரை இப்போ நிறுத்திருக்கக்கூடிய பாராளுமன்ற வேட்பாளரை வெற்றி பெற வைக்கிறதுக்கான உழைப்புகள் ஒன்றும் பெருசாக செய்யலை அப்படிங்கிறதான் கள யதார்த்தம் கள யதார்த்தம். ஆனாலும் திமுகவுக்கான வாக்கு வங்கி கிளை ரீதியாக கட்டமைச்சு ஏற்கனவே இருக்கிறபடியால் ஏற்கனவே இருக்கிறபடியால் அதுக்கான வாக்கு வங்கி யாரும் தடுக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. ஆனால் புதிய இளைஞர் பட்டாளம் எதை தேடுகிறது அப்படின்ற இடத்துல ரெண்டு கட்சி முன் வந்து நிற்குது. புதிய இளைஞர் பட்டாளம் ஒரு பக்கம் பிஜேபியை தேடுது, இன்னொரு பக்கம் நாம் தமிழரை தேடுகிறது. பிஜேபி ஏங்க தேடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஜேபிக்கு ஒரு வேட்பாளர் இவர் தான் அப்படின்னு ஒரு வருடத்துக்கு முன்பே இவர் தான் அவங்க வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க பிஜேபிக்காரவங்க. வாய்ஸ் ஆஃப் தென்காசி அப்படின்னு ஒன்று நடத்திட்டு வர்றாப்புல ஆனந்தன் ஐயாசுவாமி. கிட்டத்தட்ட ஒரு பெரிய கம்பெனி இன்டெல் அப்படின்னு ஒரு பெரிய கம்பெனியில் முக்கியமான தலைமை பொறுப்பில் இருந்தார். அவர் அந்த இதெல்லாம் விட்டுட்டு நான் அமெரிக்காவிலேருந்து இந்தியாவை திருத்த வரேன், அதுவும் தென்காசியை திருத்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொந்த ஊரை திருத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் வந்து இறங்கினார். இறங்கி அரசியலுக்குள்ளெல்லாம் பண்ணாப்புல.
ஆனால் அவருக்கு உள்கட்சி பிரச்சனையால் அவருக்கு சீட்டும் கொடுக்கல. அவர் தென்காசி முழுமைக்கும் மற்ற இடங்களில் ஃபுல்லாக தான் தான் வேட்பாளரை நிற்க போகிறேங்கிறது போல் எல்லா பிம்பத்தையும் உருவாக்கி நல்லா கட்டமைச்சு கொண்டு வந்தார். அவருக்கு சீட்டு கொடுக்காம வேற ஒருத்தர் சீட்டு கொடுத்தாங்க, உள்கட்சி பிரச்சனை. இப்போ இந்த ரெண்டு கட்சியை மக்கள் எதிர்பார்க்குறாங்க, அதை இளைஞர்கள் எதிர்பார்க்குறான்னு சொன்னல. இவர் இந்த வாய்ஸ் ஆஃப் தென்காசின்னு உருவாக்கி ஆனந்தன் ஐயா சுவாமி ஜோகோ அவருடைய ஓனருடைய நண்பராகவும் இருக்கிறார், srithar vembu நண்பராகவும் இருக்கிறார். இப்போ இவங்கெல்லாம் ஒரு டீமாக செயல்பட்டு டெக்னாலஜி அவங்க எவ்வளோ தூரத்துக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் ஆன்லைனில் கொண்டு முகத்தை சேர்க்க முடியும் சேர்த்தாங்க. இன் ஃபீல்டு பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், எந்த மாதிரி முக்கியமான இடங்களாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், திருவிழாவாக இருக்கட்டும், ஆனந்தன் ஐயாசாமியோட முகத்தை கொண்டு போய் சேர்த்தாங்க. இவர் தான் எம்பி நிற்க போகிறாரு. ஸோ இந்த வேலைகளை ஃபீல்டு ஒர்க்கை கடந்த ஒரு வருட காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கிற போது உள்கட்சி நிர்வாகத்துக்கும் ஆனந்தன் ஐயாசாமிக்கும் ஒரு மோதல், ஒரு இனம் புரியாத ஒரு பனிப்போர். இந்த பனிப்போரில் அவருக்கு சீட்டை கொடுக்கல. யாரு கொடுத்தாங்கன்னா கிருஷ்ணசாமி அவர் கொடுத்தாங்க. கிருஷ்ணசாமி அவர் என்ன பண்ணாருனாக்கா, சீட்டு கேட்டாப்புல கொடுக்கல. சரி, கிருஷ்ணசாமி கொடுக்கல, ஜான் பாண்டியன் கொடுத்தாங்க. கிருஷ்ணசாமி அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அதிமுக கூட்டணியில் நமக்கு சீட்டு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட, பிஜேபி கூட்டணியில் சீட்டு கிடைக்கும், அதிமுக பிஜேபி கூட்டணியாகவும் இந்த கூட்டணியில் நமக்கு சீட்டு கிடைக்கும் நம்பிக்கையோட ஆனந்தன் ஐயாசாமி இப்படி ஒன் இயராக ஒர்க் பண்ணாரோ அதே போல் தலைவரும் ஒன் இயராக ஒர்க் பண்ணி ஒரு கூடாரத்தை போட்டு ஒர்க் பண்ணாப்புல. அப்புறம் கூடாரத்தை பிரிச்சுட்டு போயிட்டார். பிரிச்சுட்டு போய் வேறு பக்கம் போய் வேறு சீட்டை வாங்கிட்டார். அப்போது இளைஞர்கள் எதிர்பார்ப்பை கையில் வச்சிருந்த ஆனந்தன் ஐயாசாமிக்கு சீட்டு கிடைக்காததால் அந்த சீட்டு கிடைச்ச நபருக்கு அந்த எதிர்பார்ப்பு பலன் கொடுக்காது. அப்போ அந்த இளைஞர்கள் எதிர்பார்ப்பு அடுத்த ஒரு பக்கம் திருப்புது. அது யார் பக்கம்னா isai mathi vanan பக்கம் திரும்புது. isai mathi vanan யாருன்னா ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி சார்பாக தேர்தலில் போட்டியிட்டு கணிசமான வாக்கு வங்கி வச்சிருந்தவர், களப்போராளி, ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவர், வசதி வாய்ப்பற்றவர், கொள்கைக்காக நின்று பேசக்கூடிய ஒரு இளைஞர். இவ்வளவு தான் இவருடைய தகுதியாக இருக்குது. வசதி வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற பொழுது எல்லாட்டையும் போய் சேர்றதுங்கிறது கடினமான விஷயம். இருந்தாலும் இன்றைக்கு இருக்கிற இணையதள உலகம் அவரை கொண்டு போய் கொஞ்சம் சேர்த்துருக்குது மக்களிடத்தில். கடந்த என்ஐஏ சோதனையின் போது இவருடைய வீட்டிலும் சோதனை பண்ணாங்க. இவரும் அதில் அந்த ரைடில் மாட்டினார். அப்படி என்ஐஏ சோதனையில் மாட்டினதுனால டக்குன்னு இவருடைய முக வெளிச்சம் கொண்டு போய் தென்காசி முழுக்க ஓரளவுக்கு சேர்ந்துருச்சு. அப்படி சேர்ந்தது இவருக்கு தேர்தல் சமயத்தில் வாக்குக்கு கொஞ்சம் பலன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த தென்காசி பகுதியில் ஏற்கனவே தென்காசி சுற்றுவட்டார பகுதியில் சாட்டை துரைமுருகனுடைய சொந்த ஊராகவும் இருக்குது. அதனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஓட் பேங்க் இது எல்லாமே இவருக்கு பலன் கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே களத்தில் கிட்டத்தட்ட பிஜேபியும் நாம் தமிழர் ஈக்குவலாக தான் ஒரு ஓட் பேங்கை கிட்டத்தட்ட கொண்டு வர போகிறாங்க. ஆனால் வெற்றி பெறுற இடத்துல வர்ற வர்றது யாருங்கிறத ரிசல்ட்டு நாளை கழிச்சு ரெண்டு நாளில் சொல்லிடும். நான் இவர் தான் வெற்றி பெறுவார்னு ஒருத்தர் சொன்னதுக்கு பிறகா அது மாறி நடந்தால் சில பேர் கிண்டல் பண்ணுவாங்க. சில பேர் இல்லை நம்ம கட்சி வெற்றி பெறும்னு சொல்லாமல் இன்னொரு கட்சி வெற்றி பெறும்னு சொல்கிறான் அந்த பையன், அந்த கட்சியில் பையன் காசு எதுவும் வாங்கியிருப்பானோ அப்படின்னு கமெண்டில் சொல்லுவீங்க. ஸோ அதெல்லாம் வேண்டாம், உங்களுக்கே தெரிஞ்சு போயிடும்.
நம்ம டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போகிறோங்கிறத ரிசல்ட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. சரி, எது எப்படியோ நான் மறுபடியும் சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சியை சார்ந்த உறவு ஒருத்தர் ஒரு ஆப் ஒன்று பண்ணியிருக்காரு. அந்த ஆப்புக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை போட்டுட்டேன், பத்து வாட்டி சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோடு பண்ணலான்னா எப்படிங்க அது பண்ணுவீங்களாங்க? உங்களுக்கு தேவையோ தேவையில்லையோ ஓடி போய் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிடுங்க. நம்ம கட்சிக்காரரு முப்பது லட்சம் ஓட்டு விழுந்த மாதிரி முப்பது லட்சம் டவுன்லோடு விழணும். இந்த வட்டம் ஓட்டு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு விழப்போகுது. எழுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு நம்ம போட்ட போல் எழுபத்தஞ்சு லட்சம் டவுன்லோடு நம்ம ஆளுக்கு போட்டு கொடுக்கணும். அந்த வரத்துக்கு நம்ம வந்து வேலை செய்யணும். நம்ம ஆள் பண்ணுற தொழிலை நம்ம ஆதரிக்கலாம், எவன் ஆதரிப்பேன்? இந்த திமுக காரன் ஆதரிக்க போகிறேன்? முதல்ல போய் டவுன்லோடை போடுங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, மறந்துடாதீங்க, செய்யுங்க. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.